ரெண்டாயிரத்தி பதினெட்டு பொது தமிழும் பொது அறிவும் TNPSC group two question பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பொது தமிழ் பார்த்துக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு பொது தமிழ் கொஸ்டின். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவர் யார்? பாரதிதாசன். அடையெடுத்த ஆகுபெயர் என்ற இலக்கண குறிப்பிற்கு பொருத்தமான நூல் எது? திருக்குறள். பாசிலை பிரித்தெழுதுக. உரிய விடையை குறிப்பிடுக. பசுமை பிளஸ் இலை. பாசிலைனா பசுமை பிளஸ் இலை. அடுத்து பிழையான கூற்றை கண்டறிக. இதுல பிழையான கூற்று ஆப்ஷன் டி, வன்றொடர் குற்றியலுகரத்தின் பின்வரும் வல்லினம் மிகாது. பொருத்தமானவற்றை தேர்ந்தெடுக. நாய் கத்தும், இது ஒரு மரபு வழு, இதுதான் சரியானது. பிழையான தொடரை கண்டறிக. ஆன்சர் டி, இரட்டை கிளவியில் வல்லினம் மிகும், இதுதான் பிழையான தொடர். அடுத்து பொறுத்துக. ஆங்கிலம் தமிழ், ஆங்கில வார்த்தைக்கு தமிழ் வார்த்தை. செக் அப்படின்னா காசோலை, பைல் அப்படின்னா கோப்பு, விசா அப்படின்னா நுழைவு இசைவு, பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு. அவன் பொன்னன் எவ்வகை பெயர்? பொருட்பெயர். ஒரு பெயர் சொல்லில் பொருளை செய்யப்படு பொருளாக வேறுபடுத்துவது இரண்டாம் வேற்றுமை. கொடுக்கப்பட்ட தொடரில் பெயரெச்ச தொடரை தேர்வு செய்க. தைத்த சட்டை. குழல் கேட்டு மகிழ்ந்தான், இது எவ்வகை ஆகு பெயர்? கருவியாகு பெயர். பருப்பு உள்ளதா என வணிகரிடம் வினவும் வினாவகை கொழல் வினா. அடிதோறும் நான்கு சீர்களை பெற்று வருவது நேரடி. தலையின் வகை அறிக. காய்முன் நிரை வருவது எத்தலை வகையின் பாற்படும் என்று கண்டறிக. காய்முன் நிரை வருவது கலித்தளை. செந்தளிர் கற்பகத்தின் தெய்வ திருமலர் போன் மண்புலவன் வள்ளுவன் வாய்ச்சொல் என்ற செய்யுள் தொடர் அமைந்துள்ள நூல் திருவள்ளுவ மாலை. தீரா இடும்பை தருவது எது? ஆராயாமை ஐயப்படுதல். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று நாலடியார். கீழ்கண்டவற்றில் பொருந்தாததை தேர்வு செய்க. கம்பராமாயணத்தின் உட்பிரிவு காதை என அழைக்கப்படுகிறது. இதுதான் பொருந்தாதது. கம்பன் சொன்ன வண்ணங்கள் எத்தனை? தொண்ணூத்தி ஆறு. ஐங்குறு நூற்றை தொகுத்தவர் யார்? புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார்.
பொறுத்துக. துஞ்சல் அப்படின்னா சோம்பல், தமியர் அப்படின்னா தனித்தவர், தாள் அப்படின்னா முயற்சி, நோன்மை அப்படின்னா வலிமை. புறநானூற்றில் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி யு போப். திவ்ய பிரபந்தத்திற்கு உரை வழங்கியவர் பெரிய வாச்சான் பிள்ளை. பெருஞ்சூளையினால் ஆட்கொள்ள அடை துயிந்த தெருளும் உணர்வில்லாத சிறுமையேன் யான் என்றார். இவ்வடிகள் யாரை குறிப்பிடுகிறது? நாவுக்கரசர். பொருளறிந்து பொருத்துக. ஒல்லை விரைவு, ஈரு எல்லை, மேதி எருமை, அங்கணர் சிவன். குருசு என்பதன் பொருள் சிலுவை. கிறித்துவ கம்பர் என்று அழைக்கப்பட்டவர் எச் ஏ கிருஷ்ணபிள்ளை. பிள்ளை பெருமாள் ஐயங்கார் யாருடைய அவையில் அலுவலராக பணிபுரிந்தார்? திருமலை நாயக்க மன்னர். பொருந்தாத இணையினை கண்டறிக. முக்கூடற் பள்ளு நாதகுத்தனார். இதுதான் பொருந்தாத இணை. உலக பொதுமறை என போற்றப்படும் நூல் திருக்குறள். கடிகை முத்துப்புலவரின் மாணவர் யார்? உமறு புலவர். பேராசிரியர் பெ. சுந்தரம் பிள்ளை அவர்கள் யாரை ஞானாசிரியராக கொண்டு ஒழுகி வந்தார்? சுந்தர சுவாமிகள். நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்குழைத்தல் என்று முழக்கமிட்டவர் சி. சுப்பிரமணிய பாரதியார். பகுத்தறிவு கவிராயர் என தமிழ் மக்களால் அழைக்கப்படுபவர் உடுமலை நாராயண கவி. மக்கள் கவிஞர் என அழைக்கப்படுபவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். புரட்சி முழக்கம் என்னும் நூலை எழுதியவர் சாலை இளந்திரையன். முற்காலத்து இசைத்தமிழ் நூல்களில் ஒன்று பெருநாரை. பம்மல் சம்பந்த முதலியார் முதன் முதலாக எழுதி நடித்த நாடகத்தின் பெயர் புஷ்பவல்லி. இயற்பெயர் கண்டறிக. பாரதியார் சுப்பிரமணியன், பாரதிதாசன் சுப்புரத்தினம், சுரதா ராஜகோபாலன், வாணிதாசன் அரங்கசாமி. மாணிக்கவாசகர் வரலாறும் கால ஆராய்ச்சியும் என்ற ஆராய்ச்சி நூலை எழுதியவர் மறைமலை அடிகள். யார் காப்பார் என்று தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தார் ஒருவர். அவர் யார்? உ வே சுவாமிநாதர். தேவநேய பாவாணர் எத்தனை நூல்களை படைத்துள்ளார்? நாற்பத்தி மூன்று. ஞான கண்ணாடி என்ற சமய நூலை எழுதியவர் வீரமாமுனிவர்.
தட்சிண மேரு என்று ராஸ் ராசராசனால் அழைக்கப்பட்ட கோவில் தஞ்சை பெரிய கோவில். தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் நாடுகள் இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. தன்மையின் அடிப்படையில் அமைந்த நிலத்தின் பெயர் களர் நிலம். பொருத்துக. குறிஞ்சி தொண்டகம், முல்லை ஏறு கோட்பறை, மருதம் மணமுழா, பாலை துடி. பெரும்பொழுது மாதம், கார்காலம் ஆவணி புரட்டாசி, முன்பனிக்காலம் மார்கழி தை, முதுவேனிற் காலம் ஆனி ஆடி, குளிர்காலம் ஆ ஐப்பசி கார்த்திகை. உற்றறிதல் பிளஸ் சுவைத்தல் பிளஸ் நுகர்தல் இம்மூன்றும் எவ்வுயிர்களுக்கு உரியது? கரையான் எறும்பு. பிரித்தெழுதுக. வேறில்லை, வேறு பிளஸ் இல்லை. உடன்பாட்டு வினையை எதிர்மறை வினையாக மாற்றுக. வந்திலன், அதாவது வந்தான் அப்படிங்கிற உடன்பாட்டு வினைக்கு எதிர்மறை வினை வந்திலன். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், இல்லம். பொருந்தாத சொல் இல்லம். கிளி, கிளி, கிளி போன்ற சொற்களுக்கு சரியான பொருள் வேறுபாட்டை தேர்வு செய்க. கிளி அப்படின்னா பயம், இந்த கிளி அப்படின்னா கிழித்தல், கிளி அப்படின்னா ஒரு பறவை. அரசனை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி கோ. பெற்றான் வேர் சொல்லை கண்டறிந்து எழுதுக. பெரு. வா என்ற சொல்லின் பெயரெச்சம் குறிப்பிடுக. வந்த. அகர வரிசைப்படி அமைந்துள்ளதை கண்டறிக. செடி, செப்பு, செல்வம், சென்னை. காலங்களில் தெருவில் மழை வைக்காதீர். காலை சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் உருவாக்குக. மழைக்காலங்களில் தெருவில் காலை வைக்காதீர். கொல்லையிலே வாழை பலா மாங்கனிகள் குலுங்கும். இவ்விடைக்கேற்ற வினா வினை கொல்லையிலே குலுங்குவன யாவை? கொக்கக் கூம்பும் பருவத்து இவ்வுவமையால் விளக்கப்படும் பொருள் காலமறிந்து விரைந்து செயல்படுதல். கீழ்கண்டவற்றில் பிறவினை தொடரை குறிப்பிடுக. பாத்திமா தமிழ் கற்பித்தாள். பிசிராந்தையார் நட்புக்கு இலக்கணமாக திகழ்கிறார். எவ்வகை தொடர்? செய்தி தொடர். திருக்குறளும் டேஸ் என்னும் எண்ணுக்கும் பெரிது தொடர்புள்ளது. திருக்குறளுக்கும் ஏழு என்னும் எண்ணுக்கும் தொடர்பு உள்ளது. பல கற்றும் கல்லாதவராக கருதப்படுபவர் யார்? உயர்ந்தாரோடு பொருந்தி வாழும் கல்வியை கல்லாதவர். திருக்குறளின் அறத்துப்பால் பொருட்பால் இரண்டையும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். ஆறு கிடந்தன்ன அகல் நெடுந்தெருவில் இத்தொடர் இடம்பெற்றுள்ள நூல் மதுரை காஞ்சி. சிறுபஞ்ச மூலம் என்ற நூலை இயற்றிய ஆசிரியரின் சமயம் சமண சமயம். அகநானூற்றில் ஆறு, பதினாறு, இருபத்தாறு என ஆறாம் எண்ணில் வரும் பாடல்கள் பின்வரும் திணையை சார்ந்தன. மருதம்.
அகநானூற்றில் ஆறு, பதினாறு, இருபத்தாறு என ஆறாம் எண்ணில் வரும் பாடல்கள் பின்வரும் திணையை சார்ந்தன. மருதம். கலித்தொகை தொகுத்தவர் நல்லந்துவனார். முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்பார் நனிநாகரிகர். இது எதுல உள்ளது அப்படின்னா நற்றிணை. கொன்மூ பொருள் கூறுக. மேகம். நாட்டுப்புற பாடலின் வகைகள் ஏழு. உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் பெரிய புராணம். சுந்தரன் என்னும் பெயரால் இராமாயணத்தில் வழங்கப்படுபவர் அனுமன். சிலப்பதிகாரத்திற்கு வழங்கும் சிறப்பு பெயர்களில் ஒன்று உரையிடை இட்ட பாட்டுடை செய்யுள். சயங்கொண்டாரின் சமகால புலவர் ஒட்டக்கூத்தர். தமிழ்விடு தூதில் அமைந்துள்ள கன்னிகளின் எண்ணிக்கை இருநூத்தி அறுபத்தி எட்டு. திருமலை முருகன் பள்ளு நூலின் ஆசிரியர் குறிப்பிடுக. பெரியவன் கவிராயர். நீலகேசி எப்பாவால் எழுதப்பட்டது? விருத்தாப்பா. முக்கூடற் பள்ளுக்குரிய பாவகை சிந்துப்பா. உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியை கடவுளாக வழிபட்ட சித்தர் கடுவெளி சித்தர். கடம் இச்சொல்லின் பொருள் உடம்பு. அடியார்க்கு உணவளித்தலை சிவநெறி எவ்வாறு குறிப்பிடுகிறது? மகேஸ்வர பூசை. திருநாவுக்கரசர் பிறந்த ஊர் திருவாமூர். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை. இது யார் கூற்று? பாரதிதாசன். ஜீவனாம்சம் என்ற நூலை எழுதியவர் சி சு செல்லப்பா. முள்ளும் ரோஜாவும் என்ற சிறுகதையின் ஆசிரியர் ந. பிச்சமூர்த்தி. பரிதிமாற் கலைஞருக்கு திராவிட சாஸ்திரி என்ற பட்டத்தை வழங்கியவர் சி வை தாமோதரனார். ஆனந்தரங்கர் எழுதிய நாட்குறிப்புகள் எத்தனை தொகுதிகள்? பனிரெண்டு. வேலி என்னும் சிறுகதையின் ஆசிரியர் ராஜம் கிருஷ்ணன். செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என்று அழைக்கப்பட்ட காலம் சோழர் காலம். உலகம் உருண்டை என்ற கருத்து எவ்வறிவியல் இயலின் பார்ப்படும்? விண்ணியல் அறிவு. சுபாஷிமானம் பொருள் கூறுக. தாய்மொழி பற்று. தில்லையாடி வள்ளியம்மையின் தியாகத்தை பற்றி காந்தியடிகள் எந்த இதழில் எழுதியுள்ளார்? Indian Opinion. யவனர்கள் எதனை சுமந்து வந்து அதற்கு ஈடாக எதை ஏற்றி சென்றனர்? பொன், மிளகு. மீதூண் விரும்பேல் இவ்வடியின் பொருள் வயிறு புடைக்க உண்ணுதல் நோய்க்கு இடம் அளிக்கும். ராமலிங்க அடிகளாரின் சிறப்பு பெயர் திருவருட்பிரகாச வள்ளலார். அரை வயிற்று கஞ்சிக்கு அல்லற்படும் ஊமைகளின் உறுப்பினனாக நான் பேசுகிறேன் என்று கூறியவர் அம்பேத்கர். பெண்கள் உரிமை பெற்று புது உலகை படைக்க வேண்டும் என விரும்பியவர் பெரியார். நிலமடந்தை உழைத்து பெறு, உரிய நேரத்தில் பெறு, முயற்சி செய்து பெறு என ஆணையிடுவதாக கூறியவர் யார்? அண்ணா. இதோட.